உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தை முன்னிட்டு மேட்டுப்பாளையத்தில் காவல் நிலையத்தை ஆய்வு மேற்கொண்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தமிழக முதல்வர் மக்களை நாடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண அரசு இயந்திரம் களத்திற்கே வரும் என்ற அடிப்படையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தின்படி ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் இனி ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வட்ட அளவில் தங்கி கள ஆய்வில் ஈடுபட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். அதன் ஒரு பகுதியாக இன்று காலை மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகம் வந்தடைந்த மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தை துவக்கி வைத்து மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள பல்வேறு அரசு துறை அலுவலகம் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம் ஆகியவற்றில் கள ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் காவல் நிலையம் வந்த மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன், மேட்டுப்பாளையம் உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பாலாஜி ஆகியோர் கள ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது காவல் நிலைய கோப்புகள், கண்காணிப்பு கேமரா காட்சிகள், சிறை கைதி அறை, காவல் நிலையத்தில் உள்ள ஆயுத கிடங்கு, கணினி அறை ஆகியவற்றை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மேட்டுப்பாளையம் காவல் ஆய்வாளர் மணிகண்டன், உதவி ஆய்வாளர்கள் செல்வநாயகம், சிலம்பரசன், தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் திலக் மற்றும் போலீசார் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.